பழனியில் கோபால் நாயக்கரின் இருநூத்தி இருபத்தி மூன்றாவது நினைவு நாள் குருபூஜை விழா. திண்டுக்கல் மாவட்டம் பழனி வ உ சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள மயில் ரவுண்டனாவில் மாமன்னர் கோபால நாயக்கரின் இருநூத்தி இருபத்தி மூன்றாவது நினைவு தினத்தை முன்னிட்டு அனைத்து நாயுடு, நாயக்கர் பேரவை சார்பாக குருபூஜை விழா நிகழ்ச்சி நடைபெற்றன. தொடர்ந்து கோபால் நாயக்கரின் திருவுருவப்படம் வைக்கப்பட்டு திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து விழா நிகழ்ச்சி நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் மாநில தலைவர் பத்மநாபன், மாநில பொதுச் செயலாளர் செல்வ பாண்டியன், மாநில துணைத் தலைவர் அழகர்சாமி, மாநில ஒருங்கிணைப்பாளர் ரங்கராஜ், மாநில கூடுதல் பொறுப்பாளர் கிருஷ்ணகுமார், மாநில அமைப்பாளர் செந்தில்குமார் மற்றும் மாவட்ட, நகர, ஒன்றிய மற்றும் மகளிரணி நிர்வாகிகள் கலந்து கொண்டு இந்திய சுதந்திர போராட்டத்தில் கோபால் நாயக்கரின் மகத்தான பணியை நினைவு கூர்ந்து பல்வேறு கோஷங்களை எழுப்பி குருபூஜை விழா நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றன.
விருப்பாச்சி நாயக்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நமது ஐயாவுக்கு வீர வணக்கம்.
அண்ணா, கையெடுக்காதீங்க. ஒரே ஒரு ஒரே செகண்ட் தான்.